Welcome to Jeni Crime Cuts. எல்லாரும் சாப்பிட்டு வீட்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற அந்த டைம்ல ஒரு கர்ப்பிணி பொண்ணோட அலறல் சத்தம் அந்த பகுதியையே பதற வச்சிருக்கு. அந்த கர்ப்பிணி பொண்ணோட உடம்பெல்லாம் தீப்பற்றிய நிலையில பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருந்திருக்கு. அந்த பொண்ணோட உடம்புல எப்படி நெருப்பு வந்தது, அதுக்கான காரணம் என்ன, அந்த கர்ப்பிணி பெண் கடைசியா தன்னோட ஆறு வயசு பையன் கிட்ட சொன்ன அந்த விஷயம் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்டோபர் பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செங்கல்பட்டு. வழக்கம் போல அன்னைக்கு காலையில மறைமலை நகர் பகுதியில வாகனங்களோட இரைச்சல் சத்தம், மக்கள் கூட்டம் இப்படின்னு அந்த பகுதியே ரொம்ப பரபரப்பா இருந்திருக்கு. காலையில பரபரப்பா இருந்த அந்த பகுதி மத்தியான நேரத்துல ரொம்பவே அமைதியா இருந்திருக்கு. ஏன்னா சூரியன் வாட்டி எடுக்கிற அந்த மதிய நேரத்துல வாகனங்களோட எண்ணிக்கையும் ரோட்ல நடமாடுற மக்களோட கூட்டமும் கம்மியா தான் இருக்கும். இப்படி அந்த பகுதியே அமைதியா இருந்த இந்த நேரத்துல ஒரு பொண்ணோட அலறல் சத்தம் மட்டும் பல பேரோட காதுகள்ல கேட்டுட்டே இருந்திருக்கு. அந்த சத்தத்தை கேட்கும் போது யாரோ கடைசி மூச்சுக்கு போராடிட்டு இருக்கிற மாதிரி இருந்தனால அந்த பகுதியில இருக்கிற மக்கள் எல்லாரும் அவங்களோட வீட்டை விட்டு வெளியில ஓடி வராங்க. அப்படி வெளியில ஓடி வந்து பார்த்த மக்கள் எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் உடம்பெல்லாம் தீப்பற்றிய நிலையில கதறி துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த கொடூர காட்சியை பார்த்த அந்த பகுதி மக்கள் எல்லாரும் ஓடி வந்து அந்த பொண்ணோட உடம்புல இருக்கிற தீய அணைச்சிட்டு உடனடியா கீழ்ப்பாக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. தொண்ணூறு சதவீதம் தீக்காயத்தோட உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த கர்ப்பிணி பெண் அந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சே இறந்து போறாங்க. இந்த டைம்ல நடந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு வந்த போலீஸ் இந்த கொடூர சம்பவம் நடந்த அந்த பகுதிக்கு வரும்போது அந்த பகுதி மக்கள் எல்லாரும் ஒரு நபரை அடிச்சு உதைச்சது மட்டும் இல்லாம அதே நபரை போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுக்கறாங்க. அந்த நபர் வேற யாரும் இல்ல, இறந்து போன அந்த கர்ப்பிணி பெண்ணோட ஹஸ்பண்ட் தான். இதுக்கப்புறமா போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல அந்த நபர் போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம். மணலில வாழ்ந்துட்டு வந்த இருபத்தி எட்டு வயசான நந்தினி, முப்பத்தி ஆறு வயசான ராஜ்குமார் இவங்க ரெண்டு பேரும் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிருக்காங்க. இந்த தம்பதிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. மேரேஜ் ஆன ஆறு வருஷமும் இந்த தம்பதிகளுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வராம சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஏழாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகும் போது இவ்ளோ நாளா மணலில இருந்த இந்த தம்பதிகள் மறைமலை நகர் பகுதிக்கு வந்திருக்காங்க. மறைமலை நகர் பகுதிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ராஜ்குமார் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அடிக்கடி குடிச்சிட்டு வந்து நந்தினி கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த டைம்ல தான் நந்தினி ரெண்டாவது குழந்தைக்காக கன்சீவா இருந்திருக்காங்க. தன்னோட ஒய்ஃப் கன்சீவா இருந்தாலும் கூட ராஜ்குமார் தன்னோட மனைவி கிட்ட அடிக்கடி சண்டை போட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. இதனால இந்த ரெண்டு பேருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் வர ஆரம்பிக்குது. இப்போ நந்தினிக்கு நாலு மாசம் ஆகுது. எந்த ஒரு வேலைக்கும் போகாம கடந்த ஒரு வருஷமா வீட்லயே இருந்த ராஜ்குமார் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி மதியம் ஃபுல் போதையில குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த நேரத்துல மறுபடியும் ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிக்குது. ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. நல்லா இருந்த தன்னோட ஹஸ்பண்ட் இப்படி டெய்லி குடிச்சிட்டே வர்றனால கர்ப்பிணி பெண் நந்தினியோட மனசுல வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு வலி இருந்திருக்கு. அதனால நந்தினி என்ன சொல்றாங்கன்னா, இப்படி டெய்லி குடிச்சிட்டே வந்தா நானே என் உடம்புல மண்ணெண்ணெய ஊத்தி தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்றாங்க. நந்தினி சொன்ன இந்த வார்த்தையை கேட்டதும் போதையில இருந்த ராஜ்குமார் தான் என்ன பண்றோன்னு கூட தெரியாம பக்கத்துல இருந்த கிரிக்கெட் பேட்டை எடுத்து நந்தினிய பலமா அடிக்கிறாங்க. கிரிக்கெட் பேட்டால பலமா அடிச்சதுனால வலி தாங்க முடியாம நந்தினி கீழே விழுறாங்க. இப்ப கீழே விழுந்த நந்தினியோட வயித்துலயே காலால பலமா எட்டி உதைக்கிறாங்க. இப்படி காலால உதைச்ச கொஞ்ச நேரத்திலேயே கிச்சனுக்கு ஓடி போய் மண்ணெண்ணெயை எடுத்துட்டு வந்து நந்தினியோட உடம்புல ஊத்திருக்காங்க. இப்போ தீப்பெட்டியை எடுத்துட்டு வந்த ராஜ்குமார் நந்தினி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏன் மண்ணெண்ணெய ஊத்தி தற்கொலை பண்ணி சாகணும், நீ ஆசைப்பட்ட மாதிரியே நானே உன்னை சாகடிக்கிறேன்னு சொல்லி தீப்பெட்டிய பத்த வச்சு நந்தினி மேல போட்டிருக்காங்க. இந்த டைம்ல நந்தினியோட உடம்பெல்லாம் தீப்பற்ற ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை நந்தினி தப்பிச்சு வெளியே வந்துருவாளோன்னு நினைச்ச ராஜ்குமார் தன்னோட ஆறு வயசு பையனை மட்டும் வெளியில கூட்டிட்டு வந்து நந்தினிய உள்ளேயே வச்சு வெளி கதவை லாக் பண்ணிருக்காங்க. உதவி பண்ண யாருமே இல்லாம வலியால துடிச்சிட்டு இருந்த நந்தினி அலறிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த அலறல் சத்தத்தை கேட்டுதான் அந்த பகுதி மக்கள் ஓடி வந்திருக்காங்க. இப்போ அந்த வீட்டுக்கு வெளியில இருந்த ராஜ்குமார் தப்பிச்சு போக ட்ரை பண்ணும் போதுதான் அந்த பகுதி மக்கள் எல்லாரும் சேர்ந்து ராஜ்குமாரை அடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா நந்தினி மேல நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது கூட நந்தினி தன்னோட ஆறு வயசு பையனை காப்பாத்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்த அந்த ஆறு வயசு பையன் மீடியால சொல்லும் போது எல்லாரோட கண்களும் கலங்கிருக்கு. அந்த விஷயம் என்னன்னா, நந்தினி மேல நெருப்பு எரிய ஸ்டார்ட் ஆகும் போது நந்தினியோட ஆறு வயசு பையன் தன்னோட அம்மா கிட்ட ஓடி போக ட்ரை பண்ணிருக்கான். ஆனா நந்தினி என்ன சொல்றாங்கன்னா, கிட்ட வராத, வெளியில போ, என் மேல பற்றின தீ ஓ மேலையும் பற்றிடும்னு சொல்லி தன்னோட ஆறு வயசு பையனை தான் கிட்ட நெருங்க விடாம பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா தான் ராஜ்குமார் தன்னோட பையனை வெளியில கூட்டிட்டு போயிருக்காங்க.
காதலிச்சு கல்யாணம் பண்ணின ராஜ்குமார் குடி போதைக்கு அடிமையானதுனால தன்னோட கர்ப்பிணி மனைவிய ஈவு இரக்கமே இல்லாம கொலை பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற நம்ம சமூகத்துல பல ஆண்கள் போதைக்கு அடிமையானதுனால பல குடும்பங்கள்ல இருக்கிற பெண்கள் வார்த்தைகளால சொல்ல முடியாத வலிய அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்படி பல பேரோட குடும்பத்தை சின்ன பின்னமாக்குற மது என்னைக்கு ஃபுல்லா தடை செய்யப்படும்னு தெரியல. ஃபுல் போதையில இருந்த ராஜ்குமார் யோசிக்காம செஞ்ச இந்த காரியத்தால கர்ப்பிணி பெண் நந்தினி கொடூரமான முறையில இறந்து போனதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.